ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமானே போற்றி. பார்க்க போறது 33 திருநாரையூர். பொருளோட பார்த்துட்டு வரோம். உரையினில் வந்த பாவ முனவர் நோய்களும் செயரிங்கு குற்றம் உலகில் வரையினாலாமை செய்தவை தீரும் வண்ணம் மிகவேத்தி நித்த நினைமின் வரை சிலை யாகவென்று மதி மூன்றெரித்து வளர்கங்குல் நங்கை வெருவ திரையொளி நஞ்சும் உண்ட சிவன்மேய செல்வத் திருநாரையூர் கை தொழவே. பேச்சில் வந்த வினைகள், பாவங்கள், தீ செயலால் வந்த தீவினைகள் மனிதர்களுக்கு பின் தொடர்ந்து வரும். எனவே மனம், வாக்கு, காயம் போன்றவற்றால் அந்த வினைகள் போகும்படி சிவனை வணங்குங்கள். மேருவை வில்லாக்கி முப்புறத்தை சாம்பலாக்கியவர், நஞ்சுண்டவர் உறையும் ஊரான திருநாரையூர் சென்று வணங்குங்கள். ஊனடை கண்கின்ற குற்ற முதலாகியுற்ற பிணி நோயொருங்கு முயரும் வானடைகின்ற வெள்ளை மதிசூடு சென்னி விதியான வேத விகர்த்தன் கானிடை ஆடி பூத படையானி அங்கு விடையான் இலங்கு முடிமேல் தேனடை வண்டு பாட சடையண்ணல் நன்னு திருநாரையூர் கை தொழவே. மதிசூடியவர், இடுகாட்டில் நடம் புரிபவர், பூதப்படையை கொண்டவர், காளை வாகனம் கொண்டவர், சடைமுடியுடைய அண்ணன் திருநாரையூரில் எழுந்தருளியுள்ளான். அவனை போற்றி வணங்க நம் உடலில் உள்ள அத்தனை நோய்களும் வினைகளும் தீரும். ஊரிடை நின்று வாழும் உயிர் காலன் உற்ற தீங்கு விரவி பாரிடை மௌல வந்து பழியுற்ற வார்த்தை ஒழிவுற்ற வண்ண மகளும் போரிடை அன்று மூன்று மதிலெய்த நான்று புகழ் வானோர் உள்ளார் புணரும். தேரிடை நின்ற வெந்தை பெருமான் இருந்த திருநாரையூர் கை தொழவே. யமனால் வரும் தீங்கு போக அவனை அழித்து காத்தவன், முப்புறத்தை சாம்பலாக்கியவன், எம் தந்தையான ஈசன் உறையும் திருநாரையூர் வணங்க தீவினைகள் தீரும். தீயுரு வாய வாக்கையது வற்றி வாழும் வினை செற்ற உற்ற உலகின் தாயுற தன்மையாய் தலைவன் நாமம் நிலையாக நின்று மருவும். பேயுற வாய காணில் நடமாடி கோல விடமுண்டு கண்டன் முடிமேல் தேய்பிறை வைத்து கந்த சிவன்மேய செல்வ திருநாரையூர் கைத்தொழ. இடுகாட்டில் நடம் புரிபவன்.
நீலகண்டன் சந்திரனையும் சூடியவன். அந்த நிலவு வளர்வதும் தேய்வதும் இல்லை. இந்த பிரான் திருநாரையூரில் உறைகின்றான். அவன் பெயரை கூற வினைகள் தீரும். வசையபராதமாய ஔரதம் நீங்குக தவமாய் தன்மை வருவான். மிசையபராதியாய் திருமார்பிலங்கு விரிநூலர் விண்ணு நிலனும் இசையா ராசி சொல்ல விமையவர்கள் ஏத்தி யமையாத காதலோடு சேர் திசையவர் போற்ற நின்ற சிவன்மேய செல்வ thirunaraiyur கை தொழவே. ஆதிபிரானாகவும் முப்புரி நூலணிந்தவனாகவும் விண்ணும் மண்ணும் போற்ற தேவர்கள் வணங்க எட்டு திசை உள்ளவர்களும் வழிபாடு செய்ய திருநாரையூர் வந்துள்ளான். அவனை வணங்க தீவினை நீங்கி சிறப்பு பெறலாம். உறைவளருணலியால் உயிர் நிற்கும் வண்ணம் உணர்வாக்கும் உண்மை உலகில் குறைவுளவாகி நின்ற குறை தீர்க்கும் நெஞ்சில் நிறைவாற்று நேசம் வளரும் மறைவளர் நாவின் மாவுணிரி போர்த்த மெய்யன் அறவார்த்த வண்ணல் கழலே திரைவளர் தேவர் தொண்டில் இருப்பேன நின்ற திருநாரையூர் கைத்தொழவே. மறைவோதிய திருநாவும் யானை தோலை போர்த்திய திருமேனியும் பாம்பும் அணிந்தவன் சிவபெருமான். தேவர்கள் வணங்கும் அப்பிரானை திருநாரையூரில் வணங்க உடலில் உள்ள உயிர் சிறக்கும், அழகிய வடிவம் கிடைக்கும், அஞ்ஞானம் நீங்கும், அன்பு வளரும், தனம் வரும், நன்மையால் தகுதி சூழ்ந்து வருத்தி குழநன்றுடலின் இனம் வளர வை செய்யும் வினயங்கள் செந்நூறு நினைவொன்று சிந்தை பெருகும். முனமொரு கால மூன்றும் புறம் வெந்து மங்க சரம் மூன்றெறிந்த அவுணர் சினமொரு காலழித்த சிவன்மேய செல்வ திருநாரையூர் கைத்தொழவே. திருநாரையூரானை வணங்க செல்வம் பெருகும், நன்மை கிட்டும், ஐம்புலன்கள் வஞ்சகம் ஒழிந்து சிந்தை தெளிய இறையருள் கிட்டும். உருவரைகின்ற நாளுயிர் கொல்லும் கூற்ற நனியஞ்சு மாதலூர் நீ மறுமலர் தூவி என்று வழிபாடு செய்மின் இழுபாடில்லாத கடலின் அருவரை சூழிலங்கை அன்றன் வீரம் மழிய தடக்கை முடிகள் திருவிரல் வை கந்த சிவன்மேய செல்வ திருநாரையூர் கைத்தொழவே. கடல் சூழ்ந்த இலங்கை மன்னன் வீரம் அழிந்திட அவனது கைகளையும் முடிகளையும் நெரித்து அடக்கிய சிவனார் எழுந்தருளியுள்ளதும் செல்வம் மிகுந்ததுமான திருநாரையூரை வணங்க உடற் தளர்ந்த போதும் பிடிக்க வரும் யமனும் அஞ்சுவான். அவனை வழிபட்டு நன்மை அடையுங்கள். வேறுயர் வாழ்வு தன்மை வினை துக்கமிக்க பகை தீர்க்கும் மேய உடலில் தேறிய சிந்தை வாமை தவிக்க நின்ற கறவை கறந்து திகழும் சேருயர் புவின்மேய பெருமானும் மற்றைய திருமாலும் நேட எரியாய் சீரிய செம்மையாம் கும் சிவன் மேய செல்வ thirunaraiyur கைத்தொழவே. நான்முகனும் திருமாலும் தேடிய போது தீப்பிழம்பாக நின்றவன். இவனை திருநாரையூரில் வணங்க செல்வம் பெருகும், துன்பம் விலகும், வினையும் துக்கமும் பகையும் ஒழியும், உடல் நோய்கள் தீர்ந்துவிடும். மிடைப்பட துன்பமின் முள்ளதாக்கும் உள்ளம் வெளியாக்கு முன்னியுணரும் படையுறு கையிலேந்தி பலி கொல்லும் வண்ணமொழி பாடியாடி பெருமை உடையினை விட்டோலோரு முடல் போர்த்துளோரும் உரைமாயும் வண்ணமழிய செடிபட வைத்து கந்தன் சிவன்மேய செல்வ thirunaraiyur கைத்தொழவே. சூளப்படையேந்தி பிச்சை பாத்திரம் கை கொண்டு ஆடியும் பாடியும் விளங்கி சமணரும் சாக்கியரும் அழியும்படி செய்த திருநாரையூர் பெருமானை கைத்தொழ இன்பமும் துன்பமும் கலந்து தோன்றும் போது நன்மையே அதிகரிக்கும். எரியொரு வண்ணமுமாய் உருவமாய் எந்தை பெருமானை உல்கி நினையார் திரிபரம் அன்று செற்ற சிவன்மேய செல்வ thirunaraiyur கை தொழுவான். பொறுப்புணல் சூழ்ந்த காழி மறைஞான சம்பந்தன்
உரைமாலை 10 மொழிவார். திருவளர் செம்மையாகி அருள் பேறுமிக்க தென்பார் செம்மை யனிரே. முப்புரம் எரித்த சிவபெருமான் செல்வம் அருளும் திருநாரையூர் தொழுது ஞான சம்பந்தன் கூறிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் செல்வம் வளம் பெற்று சிறப்புடன் வாழ்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.